ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் நிறைய தளிர் வர்றதுக்கு நம்ம பழைய சாதம் எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பென்டாஸ் பாருங்கள், எவ்வளோ ஃப்ளவர்ஸ் வந்திருக்கு, அதிகமாக இருக்குது, செடி ஃபுல்லாக பூ இருக்குது. இது வந்து அப்பப்போ நான் கட்டிங்ஸ் பண்ணி வேர் வர வைக்கிறதுக்காக நிறைய செடி பதியமாக்கியிருக்கேன். அப்பப்போ எடுத்தாலும் தொட்டி ரொம்ப தான் இருக்கும் இந்த பிளான்ட்டு. இதுக்கு கம்போஸ்ட் எருவு தான் நான் கொடுத்தேன். மாற்றி மாற்றிலாம் அதிகம் கொடுக்கல. அப்பப்போ கம்போஸ்ட்டு கொஞ்சமாக வெங்காயம் தோல் தண்ணியெல்லாம் ஊற்றுனீங்கன்னா நல்லா வளரும் இந்த பென்டாஸு. இந்த ரோஸ் பிளான்ட் பாருங்கள், ஆரஞ்சு கலரு. இது கூட பெரிய செடி தான். இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு சின்னதாக இருக்குது. எப்போவுமே அப்பப்போ கட்டிங்ஸ் பண்ணிடணும். அந்த கிளைங்கெல்லாம் பெரிய பெரிய பிரான்ச்சஸ் இருக்கும் நீளமாக, அதெல்லாம் கட் பண்ணிட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நிறைய தளிர் வரும். இந்த பூச்செடி கூட, இந்த ரோஸ் செடி கூட நிறைய பூ பூக்கும். இந்த பிளான்ட் பாருங்கள், இந்த ரோஸ் பிளான்ட்டில் பாருங்கள், நல்லா சிகப்பு தளிர் வந்திருக்கு. நிறைய தளிர்லாம் வந்திருக்கு பாருங்கள். இந்த சைட்லாம் கூட தளிர் இருக்குது ரெட் கலரில் பாருங்கள். நம்ம ஃபெர்டிலைசர் கரெக்டாக கொடுத்துக்கிட்டே வந்தால் ரெட் கலர் தளிர் வரும், ஃப்ரெஷ்ஷாக பூ பூக்கும். இப்போ இந்த ரோஜா செடிக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம் எருவு, எல்லோ கலர் ரோஸு. ஏற்கனவே நம்ம எருவெல்லாம் பாட்குள்ளேயே வெஜிடபிள் வேஸ்ட்டு இந்த மாதிரிலாம் அப்பப்போ வச்சுன்னு தான் இருக்கும் சாயில்குள்ளே. வெஜிடபிள் வேஸ்ட்டு வந்து ஒரு புடி அளவுக்கு நீங்கள் சாயில்குள்ளே வைக்கணும். கொஞ்சமாக வாழைப்பழம் தோலோ இல்லை முழு பனானாவோ முழு வாழைப்பழமோ சைடில் மண்ணுக்குள்ளே வைக்கணும். அப்போ நல்லா வளமாகும் மண். இப்போ கொடுக்க போகிற எருவு கூட ரோஜா செடிக்கு ரொம்ப நல்லது, நிறைய நுண்ணுயிர் பெருகும், அதுக்காக தான். இப்போ இந்த பூலாம் இருக்குது, ஏற்கனவே பூ பூத்துது, அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துன்னா அப்போ தான் நல்லது. அங்கங்கே நீங்கள் சரியாக தளிர் வரல, இந்த பிளான்ட் அப்படியே இருக்குது அப்படியெல்லாம் இருந்தால் அங்கங்கே நுனி கட் பண்ணிவிட்டு அப்புறமா எரு கொடுக்கணும். பழைய சாதம் இது ஒரு பிடி அளவுக்கு ஒரு செடி கொடுத்தா போதும், அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது. கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு தோல், பொட்டேட்டோ பீல்ஸு வேக வச்சது உருளைக்கிழங்கு, அந்த தோல் கூட நான் செடிக்கு போடுறேன், ரோஜா செடிக்கு. நம்ம அப்பப்போ எந்த எரு கிடைக்குதோ மாற்றி மாற்றி செடிங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தால் ரோஸ் செடிக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இப்போ மழை வந்திருக்கு, அந்த டைம்லலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லது ரொம்ப. ரோஜா செடிக்கு இந்த மாதிரி பழைய சாதமும் உருளைக்கிழங்கு தோல் ஃபெர்டிலைசராக கொடுக்கும்போது நிறைய தளிர் வரும், அழகாக பூ பூக்கும். பாருங்கள் எப்படி கொடுக்கணுன்றது நம்ம போடலாம். இப்போது உருளைக்கிழங்கு தோல் இருக்குது, இது போல் சைடில் நீங்கள் போடணும். போட்டுட்டு சாயில் மூடி வச்சிடணும். இப்போ உருளைக்கிழங்கு தோல் சாயிலுக்குள்ளே போடும்போது நல்லா இது போல் பரப்பி போடணும். ஒரே இடத்துல வச்சுட்டு போகாமல் நம்ம இது போல் எரு கொடுக்கணும். பாருங்கள், இந்த பழைய சாதம் வந்து நம்ம பாட்குள்ளே வைக்கிறோம். ஆனால் நீங்கள் பழைய சாதம் அன்றைக்கே யூஸ் பண்ண சாதம்லாம் நம்ம வைக்கக்கூடாது. சாதம் செஞ்சுது 3 நாள் அப்படியே வச்சுட்டு 3 டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் சாப்பாடு போடணும். செடிக்குள்ளே புதுசாக வைக்கக்கூடாது. ஆனால் அந்த சாதம் வைக்கும்போது நீங்கள் பழைய சாதம் மிச்சமாயிடுச்சு, அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தயிர் கலந்து வச்சா கூட ரொம்ப நல்லது. ஆனால் நான் தயிரெல்லாம் இப்போ சேர்க்கலை. சப்போஸ் மோரெலாம் ஊற்றிட்டீங்க பிளான்ட்டுக்கு, புளிச்ச தண்ணி, மாவு தண்ணி அந்த மாதிரி ஊற்றிருந்தீங்கன்னா அப்போவே அந்த மாதிரி தயிர் இதில் தேவையில்லை. வெறும் சாதம் மட்டும் வச்சா போதும் பிளான்ட்டுக்கு. இப்போ நம்ம இது போல் சாதமெல்லாம் வச்சுட்டோம், பழைய சாதமும். ஆனால் நீங்கள் தண்ணி விடக்கூடாது. இப்போ தான் மழை வந்தது, தண்ணி விட்டிங்கன்னா சேறு மாதிரி ஆகிட்டு வேர் அழுகல் வரும். இப்போ நம்ம இது போல் வச்ச உடனே நீங்கள் வந்து 1 வீக் கழித்து கண்டிப்பாக கலந்து விடணும். அப்போ தான் ஃபங்கஸ் வராமல் இருக்கும், செடிக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்கு தான் சொல்கிறது. பாருங்கள், லைட் பிங்க் செம்பருத்தி பூத்துருக்கு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.